வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆபாச படங்களை இணையதளங்களில் வெளியிடுவோரை கண்டுபிடிப்பதற்கு விசேட நடவடிக்கை. முறிகண்டி பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நபர் ஒருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணத்தில் நான்காயிரம் ரூபாவிற்கு தேங்காய் விற்பனை. இ விசா தொடர்பில் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் புதிய அறிவிப்பு. வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்த இளைஞனை காணவில்லை என பெற்றோர் முறைப்பாடு. கல்வியிற் கல்லூரிகளுக்கான ஆட்சேர்ப்பு அடுத்த வாரம் முன்னெடுப்பு. பதினெட்டு வயதிற்கு குறைந்த ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளின் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொலி காட்சிகளை இணையதளங்களில் பதிவேற்றுபவர்களை அடையாளம் காண்பதற்கு விசேட நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் மாத்திரம் சிறார்களுடன் தொடர்புடைய புகைப்படங்களை வெளியிட்ட பத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி கூகுள் மற்றும் ஏனைய நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கைதானவர்கள் இருபது வயதிற்கும் குறைவானவர்கள் எனவும் பத்து வயதிற்கு குறைவான பாடசாலை செல்லும் மாணவிகளின் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை சந்தேக நபர்கள் இணையதளத்தில் தரவேற்றியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முறிகண்டி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற வாகன விபத்தில் இராணுவ வீரர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மேலும் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து காலை ஆறு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. முறிகண்டி வசந்தநகர் சந்தையின் ஏ ஒன்பது வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த பார ஊர்தியை அதே திசையில் பயணித்த இராணுவ கெப் ரக வாகனம் முன்னோக்கி செல்ல முற்பட்டது. இதன்போது குறித்த கப்ரக வாகனம் திடீரென இயங்காமல் நின்றது. தொடர்ந்து எதிரே வந்த வாகனம் நேருக்கு மோதாமல் தடுக்கும் நோக்குடன் சாரதி பார ஊர்தியை செலுத்த முற்பட்டார். இதன்போது கப்ரக வாகனத்தில் பார ஊர்தி மோதியதனால் அதில் பயணித்த இரண்டு இராணுவ வீரர்கள் வீதியில் விழுந்ததில் ஒருவர் மேல் பார ஊர்தி ஏறியுள்ளது. இதன்போது இராணுவ வீரர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அளவெட்டி தெற்கு பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து முழுமையாக எரிந்த நிலையில் முதியவர் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அவரது மகள் வெளியில் சென்றிருந்த போது முதியவர் பீடி புகைப்பதற்கு முயன்ற போது படுக்கையில் தீ பற்றி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் மீதான விசாரணைகளில் திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளதுடன் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் புதிய விசா முறையொன்றை நடைமுறைப்படுத்துதல் மற்றும் புதிய இணைய வழிமுறையை செயற்படுத்தும் பணி கடந்த பதினேழாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக இ டி ஏ இணையதளத்தினூடாக விசா விண்ணப்பிக்கும் முறைமை முடிவுறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் இருந்து வந்த இளைஞன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து காணாமற் போயுள்ளதாக பெற்றோர் முறைப்பாடு செய்துள்ளனர். கட்டாரில் பணிபுரிந்துவிட்டு நாடு திரும்பிய இருபத்தி மூன்று வயதான ஏ எஸ் முகமது ரசாட் என்ற இளைஞரே இவ்வாறு காணாமற் போயுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த போதும் இதுவரை அவர் வீடு வந்து சேரவில்லை என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய விமான நிலையத்தின் சிசிடிவி காணொலிகளின்படி கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணியளவில் குறித்த இளைஞர் வெளியேறியுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் பின்னர் அவர் எங்கு சென்றார் என்பது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. தொடர்ந்தும் வாகனத்தில் யாருடன் சென்றார் என்ற விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை எனவும் குறித்த இளைஞர் தொடர்பில் தகவல் தெரிந்தால் பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஒன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஐந்து அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஆறு ஐந்து எட்டு இரண்டு எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக தொடர்பை ஏற்படுத்துமாறு உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தவிர வடக்கு கிழக்கில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் கீழ் இவ்வருடம் ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையான மூன்று வருட காலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வருடாந்த ஒதுக்கீடுகள் வழங்கப்படாத நிலையிலேயே இந்த நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராஜபுத்திரன் சாணக்கியன், கோவிந்தன் கருணாகரம், அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தவராசா கலையரசன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், வினோ நோகராதலிங்கம், சார்ல்ஸ் நிர்மலநாதன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோரால் சமர்ப்பிக்கப்பட்ட திட்டங்களுக்காக ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் தலா ஐந்து கோடி ரூபாய் நிதி ஜனாதிபதி செயலகத்தினால் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை Rajavarothayam Sampanthan, M A Sumanthiran, C V Vigneswaran, Selvarasa Gajendran, Gajendrakumar Ponnambalam ஆகியோர் காலம் தாழ்த்தி தமது முன்மொழிவுகளை அனுப்பி வைத்தமையினால் அவர்களுக்கான ஒதுக்கீடுகளை அனுமதிப்பதிலும் காலதாமதம் ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் அறிவித்துள்ளது. கல்வியியற் கல்லூரிகளுக்கான புதிய ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளுக்கு அறுபதினாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். இதன் பணிகள் அடுத்த வாரத்திற்குள் ஆரம்பிக்கப்படும் எனவும் கல்வியியற் கல்லூரி பயிற்சி முடித்த நான்காயிரத்து நூற்று அறுபது பேர் கல்லூரிகளை விட்டு வெளியேற உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். சிறிய அளவிலான கருத்தடை சாதனமான லூப் கருவி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த சிரேஷ்ட பேராசிரியர் அசோக தங்கொல்ல தெரிவித்துள்ளார். பேராதனை போதனா வைத்தியசாலையின் மகப்பேறு மற்றும் நரம்பியல் திணைக்களத்தின் வைத்தியர்களும் பேராதனையில் உள்ள பல் வைத்திய பீடத்தினரும் இந்த முயற்சிக்கு தமது நிபுணத்துவத்தை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கருத்தடை சாதனமானது கருத்தரிக்கும் வாய்ப்பை குறைப்பதோடு குரங்குகளின் இனப்பெருக்கத்தையும் கட்டுப்படுத்தும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஒரு குரங்கிற்கு இந்த சிகிச்சையை மேற்கொள்ள சுமார் அரை மணி நேரம் மாத்திரமே செல்லும் எனவும் ஒரு முறை மாத்திரமே குட்டி ஈன்ற குரங்கொன்று இதற்கான பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு குரங்கிற்கு ஏற்ற கருத்தடை சாதனங்களை தயாரிப்பதற்காக குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாய் செலவிடப்படுகின்றது.
இக்கருத்தடை கருவிகளை தயாரிக்கும் நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஆண் குரங்குகளுக்கு கருத்தடை சத்திர சிகிச்சை மேற்கொள்வது தொடர்பாக கலந்தாலோசித்த போதிலும் தற்போது பெண் குரங்குகளுக்கு ஒரு குட்டியை ஈன்ற தாய் குரங்குகளுக்கு மாத்திரம் முதற்கட்டமாக இச்செயற்திட்டத்தை அமுல்படுத்த உள்ளதாகவும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் கால்நடை மருத்துவ பீடத்தைச் சேர்ந்த சிரேஷ்ட பேராசிரியர் அசோக தங்கொல்ல தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் சைக்கிள் உதிரி பாகங்களை சேகரித்து மோட்டார் சைக்கிள்களை செய்து போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்யும் மோசடி கும்பலை ஊழல் தடுப்பு பிரிவினர் நேற்று கைது செய்துள்ளனர். இம்மோட்டார் சைக்கிள்கள் ஜப்பானில் தயாரிக்கப்பட்டதை குறிக்கும் போலி ஆவணங்கள் மூலம் விற்பனை செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. குருநாகல், வாரியபொல, மாஸ்பொத்த, நாத்தாண்டியா ஆகிய பகுதிகளில் மோட்டார் சைக்கிள்கள் விற்பனை செய்யும் நான்கு நிலையங்களிலும் நேற்று சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது இருபது கோடி ரூபாய் பெறுமதியிலான நாற்பத்தி ஐந்து மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டன. இதேவேளை வாகன கடத்தலில் சிக்கி வாங்கிய மோட்டார் சைக்கிள்களை பதிவு செய்ய முடியாது பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள்கள் விற்பனை செய்யப்படும் நிலையங்களில் உரிமையாளர்களிடம் விசாரணை நடத்திய போது குருநாகலில் வாகன உதிரிப்பாகங்களை இறக்குமதி செய்யும் வர்த்தகர் ஒருவர் மோட்டார் சைக்கிள்களை உதிரிப்பாகங்களாக கொண்டு வந்து தனது நிலையங்களில் விற்பனைக்காக சேகரித்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஒன்று மூன்று முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மோட்டார் சைக்கிள்களை ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள்களாக பதிவு செய்வதற்காக கடத்தல்காரர்கள் போலியான ஆவணங்களை தயாரித்து சமர்ப்பித்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள் மேலதிக விசாரணைகளுக்காக விற்பனை நிலையத்திற்கு சொந்தமான வாரியபொல மற்றும் குருநாகல் போலீஸ் நிலையங்களில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் தேங்காய் ஒன்று நான்காயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர்கள் வருடாந்தம் நடத்தும் போர் தேங்காய் போட்டிக்காக பயன்படுத்தும் தேங்காய் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது. இதன்போது ஒரு தேங்காய் நான்காயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. சங்கானை இந்து இளைஞர் அமைப்பினால் இந்த போர் தேங்காய் ஏல விற்பனை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது போர் தேங்காய் போட்டிக்கு பயன்படுத்தப்படக்கூடிய வைரமான தேங்காய்கள் தெரிவு செய்யப்பட்டு ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டது. தெரிவு செய்யப்பட்ட ஏனைய அனைத்து தேங்காய்களும் ஆயிரம் ரூபாவிற்கும் அதிகமான ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் ஒரு தேங்காய் நான்காயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த தேங்காயை பல போட்டியாளர்கள் பெற்றுக்கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தனர். பாரம்பரிய போர் தேங்காய் விளையாட்டை பேணி பாதுகாக்கும் நோக்கில் சங்காய் இளைஞர் அமைப்பு இப்போட்டியை வருடாந்தம் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.